السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: لولا دفع للناس بعضهم ببعض لهدمت الصوامع وبيع وصلوات ومسجد يذكر فيه اسم الله كثيرا ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹை புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அவனது பொருத்தத்துக்குரிய அல்லாஹுடைய பிரியத்துக்குரிய இடங்களில் ஒன்றான மஸ்ஜித் இறை இல்லத்திலே புனித ஜும்மாவுடைய தினத்தில் நம்மவர்களை அல்லாஹ் ஒன்று கூட செய்திருக்கிறான். இதுவும் அல்லாஹ் செய்த மிகப்பெரிய கிருபையில் ஒன்றாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மஸ்ஜித் இறை இல்லங்கள் என்பது அல்லாஹுவை தியானிப்பதற்கு, இறைவனிடத்திலே நம்முடைய தேவைகளை கோரிக்கைகளை அமர்ந்து கேட்பதற்கு, அவனை புகழ் பாடுவதற்கு உண்டான இடம் மஸ்ஜித் என்பது. உலகத்திலே அல்லாஹுக்கு விருப்பமான இடம் மஸ்ஜித் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஹபுல் பிலாத் இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் ரொம்ப விருப்பமான இடம் மஸ்ஜித் என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட மஸ்ஜித் இறை இல்லங்கள் இன்று காலப்போக்கிலே இன்று காலப்போக்கிலே இபாதத்துகள் விஷயங்களிலே குறைவு உள்ளதாக பெரும்பெரும் மஸ்ஜிதுகள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவைகளிலே தொழுகையாளிகள் என்பது வெகு சொற்பமானவர்கள் தொழக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் வளர்ந்து வரக்கூடிய நாடுகளிலே இஸ்லாம் வேகமாக பரவக்கூடிய சூழ்நிலை, இன்று பல இடங்களிலே பல மஸ்ஜிதுகள் பல நாடுகளிலே நிறைய உருவாகி கொண்டிருக்கிறது. இழந்தது ஒரு மஸ்ஜிது, முக்கியமான ஒரு மஸ்ஜிதை நாம் இந்த மாதத்தில் இழந்திருந்தாலும் கூட அல்லாஹ் பல நூறு மஸ்ஜிதுகளை உருவாக்கி காட்டியிருக்கிறான் இந்த பூமியிலே. ஏனென்றால் அவனுடைய மார்க்கம் இது உயர்ந்தது, இது அவனுடைய மார்க்கம், யாரோ ஒருவரால் தோற்றுவிக்கப்பட்டது உண்டாக்கப்பட்டது அல்ல, இது அல்லாஹுடைய மார்க்கம். அப்ப அல்லாஹுடைய மார்க்கத்துல அவனை யாரும் மிஞ்ச முடியாது, அவனுடைய ஆற்றலுக்கு யாரும் ஈடு இல்லை. அவன் நாடு விட்டால் எத்தனை பெரிய நிகழ்வுகளையும் நிகழ்த்தி காட்டுவான். இந்த இறை இல்லங்கள் மோமின்களுடைய இபாதத்திற்கு வழிபாட்டு தலங்களாக அல்லாஹ் இந்த பூமியிலே அமைத்திருக்கிறான். நாம் எங்கு சென்றாலும் நம்முடைய தொழுகைகளை நம்முடைய இபாதத்துகளை ஆக்கிக் கொள்வதற்கு ஒரு மஸ்ஜித் தேவை. அதே நேரத்தில் இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பூமி முழுவதுமே மஸ்ஜித், உங்களுக்கு எல்லா இடங்களிலும் நீங்க தொழுகலாம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எப்ப பிரயாணங்களிலே இருக்கிறோம், பயணத்தில இருக்கும்போது மஸ்ஜிதை தேடி பிடிக்க முடியாது, ஒரு சுத்தமான இடம் கிடைச்சிச்சு, அங்கே நின்று பாங்க சொல்லி காமத்தை சொல்லி நான்கு ரக்காத்தோ இரண்டு ரக்காத்தோ தொழுகிறோம். இதுதான் மோமின்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் இந்த பூமியை எல்லா இடங்களையும் மஸ்ஜிதாக நாம் ஆக்கி இருக்கிறோம் என்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நிகழ்வு இதுதான். ஆனா இன்று இந்த இறை இல்லங்கள் சில கயவர்களால் குறிவைத்து இந்த மஸ்ஜிதுகளை, இறை இல்லங்களை, இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களை அவர்களுடைய வழிபாட்டை விட்டும் தடுக்க வேண்டும் என்பதற்காக அவைகளின் பேரால் இதெல்லாம் முந்தைய காலத்திலே இஸ்லாமிய ஆட்சியிலே முகலாய மன்னர்களுடைய காலங்களில் இவைகளெல்லாம் எங்களுடைய கோயில்களாக இருந்தன என்பதாக யாராக ஒருவனை விட்டு தூண்டி விடுவது. நீ போய் கேஸ் போடு, கேஸ் போட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல விசாரணைக்கு வரும், அடுத்த ஒரு மணி நேரத்துல அந்த அதை நாங்க வந்து ஆய்வு செய்ய போறோம்னு ஒரு குழு வரும். இது எத்தகைய போக்கு என்பதை நாம் விளங்கணும் சகோதரர்களை, கண்ணியத்துக்குரியவர்களே. ஆனால் கால் நூற்றாண்டுக்கு மேலாக இந்த மஸ்ஜித் இடிக்கப்பட்டதிலிருந்து ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபது வரைக்குமே சரியான தீர்ப்பு இல்லாத நிலையிலே இந்த மஸ்ஜித் சம்பந்தமான நிகழ்வுகள் ஓடிக்கொண்டிருந்தது. அதே போல முன்னாள் பாரத பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கு நீண்ட நெடுகாலம் முப்பது ஆண்டு காலம் முடிக்கப்படாமலே விசாரணை முடியாம அவங்களே அந்த கேஸை வாபஸ் வாங்குற அளவுக்கு உண்டான சூழ்நிலை தான் இருந்துச்சு. இப்படி முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் பல நூறு ஆண்டுகள் இருபது ஆண்டு முப்பது ஆண்டு காலமாக தீர்க்கப்படாமல் கோர்ட்டுகளில் இன்னமும் இருக்குது. ஆனால் இறை இல்லத்தின் பேரில யாராக ஒரு கயவனை தூண்டிவிட்டு வட மாநிலங்களில் இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ட்ரெண்டிங் இதுதான். நிறைய நிகழ்வுகள் இங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப சமீபத்துல ஊபியில நடந்த நிகழ்வு, அதே போல மத்திய பிரதேசத்துல வேணும்னு கயவர்கள் என்ன செய்து போய் ஒரு கீழ் கோர்ட்ல ஒரு சாதா கோர்ட்ல கேஸ் போடுவான். உடனே அந்த கோர்ட்ல விசாரணைக்கு எடுக்கும். அடுத்த ஒரு மணி நேரத்துல விசாரணைக்கு வந்ததும் உடனேயே இந்த நாங்க இந்த மஸ்ஜிதை ஆய்வு செய்யணும், ஆய்வு குழு அங்க அமைக்கப்படுது. எத்தனை பெரிய கை சேதமான நிகழ்வு என்பதை பார்க்கணும். ஆட்சியாளர்கள் ஒரு சமுதாயத்தின் மீது மட்டும் காழ்ப்புணர்ச்சியோடு வன்மத்தன்மைகளை இந்த சமுதாயத்தின் மீது புகுத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இது போன்ற வன்பர்கள், இது போன்ற கயவர்களை எல்லாம் இதற்கு முன்னாலும் இந்த மார்க்கம் பார்த்திருக்கிறது. இது இன்று நேற்று அல்ல, உலகம் தோன்றிய காலம் முதல் ஏன் இன்ஷா அல்லாஹ் கியாம நாள் வரைக்கும் இந்த மார்க்கத்தின் மீது தீராத பகை உடையவர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா அந்த பகைமையிலிருந்து தான் இந்த மார்க்கம் உண்டாகி வெளியில வந்து வளர்ச்சி அடைகிறது. ஏன் மக்கமா நகரம் இஸ்லாம் வேறொன்று முடியல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தீன் பிரச்சாரம் பகிரங்கமா செய்ய முடியல. இதே மதீனாவுடைய ஹிஜ்ரத் பெரிய நுஸ்ரத் கிடைச்சிச்சு. அங்க தீன் பரவுவதற்கு அந்த மதீனா நகரத்தை எல்லாம் கேந்திரமாக்கி கொடுத்தான். அது பிறகுதான் இஸ்லாம் உலக நாடுகளுக்கெல்லாம் பரவுனுச்சு. அப்ப மக்காவுடைய எதிரிகள் இஸ்லாத்தை வேறொன்றை செய்யக்கூடாது, தலைக்க விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கொல்வதற்கு எத்தனித்தவர்கள். நபிகளுடைய தலையை கொண்டு வருவதற்கு நூறு ஒட்டகை பரிசளிக்கப்படும் என்பதாக பகிரங்க அறிவிப்பு கொடுத்தவர்கள். இப்படியெல்லாம் இஸ்லாத்தை அழிப்பதற்கு அன்றிலிருந்து இன்று வரைக்கும், ஏன் கியாம நாள் கியாம நாள் வரைக்கும் எதிரிகள் உருவாகி கொண்டுதான் இருப்பார்கள். இந்த மார்க்கம் ஆனால் உண்மையானது, இதை விளங்கியவர்கள் உள்ளே வந்துடுவார்கள். இதை அறியாத காலத்தில்தான் அதற்கு எதிரியாக இருந்தார்கள் சஹாபாக்களா இருந்தவர்கள். எப்பொழுது இந்த மார்க்கத்தினுடைய தன்மைகளை, இந்த மார்க்கம் எப்படிப்பட்டது, இது யாரால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த மார்க்கத்துக்காக வேண்டி தன்னுடைய உயிர், தன்னுடைய பொருள் எல்லாத்தையும் தியாகம் செய்ய முன் வந்தவர்கள் சஹாபாக்கள். அன்னாசு ஆதான் லிமா ஜஹிலு என்பதாக சொல்வார்கள். மனிதன் அறியாத ஒன்றிற்காக வேண்டி அவன் முட்டாளா இருப்பான், எதிரியா இருப்பான். விளங்கி கொண்டா அதற்காக வேண்டி தன்னுடைய உடல் பொருள் எல்லாத்தையும் தியாகம் செய்ய தயாராயிடுவான். அதே மாதிரிதான் இந்த மார்க்கம் இஸ்லாம் அன்று தோன்றியது இன்று வரைக்கும் பல நூறு பல நூறு நிகழ்வுகளை கண்டு இருக்கிறது. இது ஒன்றும் புதிதல்ல. மஸ்ஜிதுகள் இடிக்கப்படுவது என்பது இந்த ஆட்சியாளர்களுடைய காலம் மட்டுமல்ல, முன் சென்ற காலங்களில் நிகழ்ந்த நிகழ்வை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்திருக்கிறான். சூரத்துல் ஃபீல் அலம் தரக்கஃப என்று நம்ம சொல்லக்கூடிய அந்த சூரத்துல் ஃபீலிலே சொல்றான். அப்ரஹா அப்படின்னு என்ன செஞ்சான்? காபத்துல்லாவை இடிக்கணும் என்பதற்காக வேண்டி யானை படையை திரட்டி வந்தான். படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான்? ஒரு சிறு சிறு பறவைகள், பெரிய யானை படையை எதிர்ப்பதற்கு அதை விட பெரிய படையெல்லாம் அல்லாஹ் அனுப்பல. அல்லாஹ் கொண்டு வந்தது ஒரு சாதா சிட்டுக்குருவி மாதிரி உண்டான அபாபில் என்ற ஒரு பறவை. ரெண்டு கால்கள்ல ரெண்டு ரெண்டு சின்ன சின்ன, யாது கால்ல எவ்வளவு பெரிய வெயிட் தூக்க முடியும்? சின்ன சின்ன குண்டுகள் தான், சின்ன சின்ன கற்கள் தான். வாயில ஒண்ணு, ரெண்டு கால்ல ரெண்டு, இந்த கால்ல ஒண்ணு, இந்த கால்ல ஒண்ணு, மூன்று குண்டுகளோடு வந்த அபாபில் பறவைகள். யார் மீது அந்த கற்கள் விழுகிறதோ, எங்க பட்டுச்சோ அந்த உறுப்பு அப்படியே கண்டு போகும். தலையில விழுச்சுனா தலை குறைஞ்சிட்டு அப்படியே வெளியில வந்துடும். அதோட அவன் கீழே கீழே விழுந்துலாம் முடிஞ்சு வச்சு அவனுடைய சோழி. இப்படியாக அல்லாஹ் அந்த யானை படையை அழித்தொழித்தான். காபத்துல்லாவை இடிக்க வந்த யானை படை, அப்ரஹாவுடைய படை சிதறி சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டுச்சு, அழிக்கப்பட்டது என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் ஃபீலிலே அழகான வரலாறை அல்லாஹ் தஆலா அந்த சிறிய அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகிறான். சகோதரர்களை கண்ணியத்துக்குள்ளே, இப்படி சின்ன பின்னமாக்கப்பட்ட அந்த மக்கள், ஆனா அவனை மட்டும் அல்லாஹ் நினைச்சான் உடனே அழிக்கல, இருந்து அணு அணுவா இவைகளை எல்லாம் வேதனைகளை அவன் சுவைத்து அதுக்கு பிறகு அழியணும் என்று அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அவனுக்கு கொஞ்சம் ஹயாத்தை கொடுத்து அதுக்கு பிறகு அழிச்சான். எங்கெல்லாம் யார் மீதெல்லாம் அந்த கற்கள் பட்டுச்சோ அத்தனை அத்தனை யானைகள் அழிஞ்சிச்சு. அதை எதிர்க்க வந்த அவனுடைய படையினர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். இது குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு, கடந்த காலங்களில் நிகழ்ந்த வரலாறுகள். இப்படி இறை இல்லத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அவன் கையில் எடுத்திருக்கிறான். இதற்காக வேண்டி நாம முயற்சி செய்யாம இருக்கலாமா? அப்படி இல்லை. பாதுகாப்பு என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். அதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்யணும். நம்முடைய முயற்சி இருக்குது. அவன் அல்லாஹ் பாத்துக்குவான், அவனுடைய வீடு அப்படின்னு ஒதுங்கி இருக்கல. ஆனாலும் அல்லாஹ் தாலா ஒரு வரலாற்று படிப்பினையை குர்ஆனில நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, இப்படி இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இஸ்லாமிய பிரதாச பிரதேசங்கள் எல்லாம் மிகுதமாக வாழக்கூடிய வடநாட்டு மக்கள் எந்த நேரத்துல எந்த பள்ளிக்கு என்ன பிரச்சனை கொண்டு வருவார்கள் அப்படிங்கிற நிலையில பயன் பயமோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கும், எந்த இறை இல்லத்திற்காக இந்த எதிரிகள் குறிவைப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியாத நிலையில பெரிய பெரிய கேசுகள் எல்லாம் இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளாகியும் தீர்ப்பு கிடைக்காத நிலையில ஒரு இறை இல்லத்தின் மீது, ஒரு மஸ்ஜித் மீது ஏதோ ஒரு எதிரியை தோண்டிவிட்டு எவனோ ஒருத்தன் ஒரு கேஸ் போட்டுட்டா அடுத்த ஒரு மணி நேரத்துல அங்க விசாரணை, அதற்கு தேவையான ஆட்கள் படைகளோட வந்து நாங்க ஆய்வு செய்ய போறோம் அப்படிங்கிற பேர்ல இஸ்லாமியர்களை, இஸ்லாமிய இறை ஆலயங்களை இடிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். ஆனால் நிதர்சன உண்மை என்ன? யாரெல்லாம் இப்படி அழிவை தோற்றுவிக்க நினைக்கின்றார்களோ அவர்கள் அழி அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வரலாறுகள். இதுதான் அல்லாஹ் நமக்கு திருமறையின் வாயிலாக யார் யாரெல்லாம் இறை இல்லத்துக்கு எதிராக, இறை மார்க்கத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார்களோ அவர்கள் எல்லாம் தடம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு வரையறுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று ஆட்சியாளர்கள் ஒரு சமுதாயத்தின் மீது மட்டும் காழ்ப்புணர்ச்சியோடு ஆட்சி செய்கிறார்கள். நமக்கு நீண்ட பெரும் பாரம்பரியம் இருக்கிறது, நாம பெரும்பான்மையோடு ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்ற மமதையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் நாடிவிட்டால் மறுகணமே, ஏதோ இப்ப மகாராஷ்டிரா நடக்குது, கையில கொடுத்துட்டான், ஆனா சாப்பிட முடியல, வெற்றி கிடைச்சிச்சு, வெற்றி கனியை பறிச்சாச்சு, ஆட்சி கட்டில உட்கார முடியல, பத்து நாளா இழுபறி, நானா நீயா நானா நீயா, சரி உட்கார்ந்தாச்சு. இப்ப மந்திரி சபை அமைக்க முடியல, ஆட்சியை தொடர முடியல. கொடுப்பான், கையில கொடுப்பான், ஆனா தின்ன முடியாது, உண்ண முடியாமல் ஆக்குவான். இதுதான் அல்லாஹ்வுடைய தந்திரங்கள். இது நம்ம புரியணும், அந்த சூழ்ச்சி நம்ம புரியணும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம பெரிய சூழ்ச்சி செஞ்சுட்டோம், நம்ம எல்லாத்தையும் வென்றுட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், மமதையில இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் என்ன செய்வான்? கொடுத்துருவான். ஆனா உண்ண உண்ண முடியாத சூழ்நிலையை உருவாக்குவான் ரப்புல் ஆலமீன். என்ன சூழ்ச்சிக்காரருக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் அவன், நீ இப்படி செஞ்சியா நான் இப்படி செய்யறேன் பார் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி காட்டுறான். சகோதரர்கள் சிந்திச்சு பாருங்க. இப்படி எண்ணற்ற வரலாற்று நிகழ்வுகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய இருக்கிறது. அப்ப கடந்த காலங்களில் மட்டும்தான் இந்த இந்த எதிரிகள் இருந்தார்களா? இல்லை, இன்றும் இருக்கிறார்கள், இன்னமும் வருவார்கள். அப்ப இந்த இறை மார்க்கத்தின் மீது வெறுப்பு கொண்டவர்கள் என்பவர்கள் கியாம நாள் வரைக்கும் இருக்கதான் செய்வாங்க, இல்லாம இல்லை, அதை நம்ம பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஆனால் இறை மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் இறை இல்லங்கள் விஷயங்களில் எப்படி இருந்து கொண்டு இருக்கிறோம்? இது இபாதத்துக்கு உண்டான இடங்கள். ஆனால் பாங்கு சொல்லப்படுகிறது, காமத்து சொல்லப்படுகிறது. நம்முடைய உணர்வுகள் எப்படி இருக்குது? மஸ்ஜித் என்றால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி காட்டினாங்க, இறை இல்லங்கள் இபாதத்துக்கு உரியவைகள்.
அல்லாஹ்வை வணங்குவதற்கு உண்டான இடங்கள் இறை இல்லங்கள் என்பது. அதை நீங்கள் தூய்மையாக வையுங்கள். அதோடு மட்டுமல்ல, அதை மனம் கமல செய்யுங்கள். இறை இல்லங்களே மனம் கமலணும்னு நாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொன்னாங்க, மஸ்ஜித் என்பது சிறுநீர் கழிப்பதற்காக உண்டான இடங்கள் இல்ல, நம்முடைய கை கால் முகங்களை கழுவி சுத்தப்படுத்திட்டு போறதுக்கு உண்டான இடம் இல்லை நாங்க ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாம நிறைய என்ன பேர் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? மஸ்ஜிதுல டாய்லெட் போகிறதுக்கும் யூரின் போகிறதுக்கும் கை கால் முகம் கழுவுறதுக்கும் பள்ளியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே மேலே ஏறி வந்து ரெண்டு ரக்காத்து நான்கு ரக்காத்து தொழுவதற்கு அவகாசம் இல்லை. இறை இல்லங்கள் என்பது இபாதத்துக்கு உள்ளதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெறுமனே சிறுநீர் கழிப்பதற்கும் மலம் கழிப்பதற்கும் உண்டான இடங்கள் அல்ல. கை முகம் கழுகிட்டு சுத்தம் செய்து கொண்டு வெளியே போவதற்கு உண்டான இடம் இல்லை. உள்ளே நம்மளை வந்து தூய்மைப்படுத்திக் கொண்டு இறை இல்லத்திலே வந்து அமர்ந்து இரண்டு ரக்காத்து நான்கு ரக்காத்து தொழுது இறைவனிடத்திலே நம்முடைய முறையீடுகளை, நம்மளுடைய தேவைகளை வேண்ட வேண்டிய, நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துகளுக்கு சுக்குர் செய்ய வேண்டிய நிலைமைகளை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள். மார்க்கம் அதை தான் நமக்கு வலியுறுத்துகின்றது. அதோடு மட்டுமல்ல, இறை இல்லம் என்பது தூய்மைப்படுத்த வேண்டிய, தூய்மையாக வைத்திருக்க வேண்டிய இடம். அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அல்லாஹ் சொன்னான். அதுதான் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான், அன் தஹீரா பைத்தி லித்தாயிஃபீன். இந்த இறை இல்லத்தை, காபாவை வலம் வரக்கூடிய ஹாஜிகளுக்கு, தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த இறை இல்லத்தை நீங்கள் தூய்மைப்படுத்தி வையுங்கள் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன வாசகங்கள் குர்ஆனில் இடம்பெற்றிருக்குது. இப்ப இறை இல்லங்கள் என்பது தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய இடம், தூய்மையாக வைத்திருக்க வேண்டிய இடம். ஆனா நம்ம தூய்மைப்படுத்தி கொண்டு உள்ள வாங்கன்னா நாம என்ன சொல்றோம்? நம்மளை தூய்மைப்படுத்திட்டு வெளியில போயிடுறோம். அந்த நிலையில இருக்கும்போது அப்ப எதிரிகளுடைய நிலை என்னவா இருக்கும்? இறை இல்லங்கள் அங்க இபாதத்து இல்லை, அப்ப ஏன் சும்மா கிடக்குது? அந்த இடத்த நம்ம ஆக்கிரமிப்பு செய்வோம், அதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன சூழ்ச்சி, அப்படிதான் இறங்குவான் சைத்தான். அப்ப அதுக்கு வழிவகை உண்டாக்குறது நாம தான். கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான், இறை இல்லங்கள் நாம் சில மக்களை, அநியாயக்காரர்கள் சிலர் சிலரின் மீது அநியாயம் செய்து விட்டு நாம தடுக்காம இருந்திருந்தா இந்த பூமியிலே வழிபாட்டு தலங்கள், மஸ்ஜிதுகள், சர்ச்சுகள் எதுவுமே இல்லாமல் இடிக்கப்பட்டு போயிருக்கும். ஆக்கிரமிப்புக்காரர்கள் அழித்து இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களை தடுத்து வைத்திருக்கிறான் என்பதாக திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ப அல்லாஹுடைய நாட்டம் இருக்கிறதுனாலதான் இந்த இறை இல்லங்கள் என்பது பாதுகாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இல்லையானால் பாபரி மஸ்ஜித் போன்ற நீண்ட பெரும் வரலாறுகளை கொண்ட நிகழ்வுகள், நீண்ட பெரும் வரலாறை உடைய அது போன்ற மஸ்ஜிதுகள் எல்லாம் இன்று இழக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் அலட்சிய போக்கு. அங்கே இபாதத் என்பது குறையும் போது ஷைத்தான் மாற்று வழியை தேடுகின்றான்.
ஏன்னா இபாதத் என்பது அவனுக்கு பிடிக்காத ஒண்ணு. அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடியது என்பதை அவன் உண்டாக்குவான் உலகத்துல. அவன் அப்படிதான் சத்தியம் செஞ்சுட்டு வந்திருக்கான். அல்ல ஒலில் அன்னஹும், நிச்சயமா இந்த சமுதாயத்தை நான் வழி கெடுப்பேன்னு சத்தியம் செஞ்சிருக்கான். அல்லாஹ்ட்ட சாகாத வரம் பெற்றவன் அவன். இப்ப அவனுடைய வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப நாம் நம்முடைய இபாதத்துகளை நம்முடைய பணிகளை நாம செய்யல அப்படின்னா அப்ப அந்த மஸ்ஜிதுகள் எப்படி ஆகும்? இப்ப சைத்தானுடைய சூழ்ச்சிக்கு இரையாக்கப்படும். அதுக்கு பிறகு ஆஹா ஓஹோன்னா என்ன நடக்க போகுது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி இறை இல்லங்கள் அல்லாஹுடைய எதிரிகளால் அவைகளை சிதைப்பதற்காக முன் வருகின்ற போது அல்லாஹ் அவர்களை சிதைத்ததுதான் இந்த உலகங்களில் நடந்த வரலாறுகளை எல்லாம் திருமறைகளிலே அழகா சொல்லி காட்டுறான். நிறைய நிகழ்வுகளை நாம உதாரணங்களுக்கு சொல்லலாம். பல உலக நாடுகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். ஸ்பெயின் ஒரு காலத்தில் இஸ்லாம் கொடி கட்டி பிறந்த நாடு. அங்கு இஸ்லாம் வீழ்ச்சி அடைந்ததற்கு பின்னால எத்தனையோ மதரசாக்கள், எத்தனையோ மஸ்ஜிதுகள், எத்தனையோ குர்ஆன் கிதாபுகள் எல்லாம் எரிக்கப்பட்டது, கரிக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு இஸ்லாம் வேறு ஒன்று இருக்குது. இன்னைக்கு இஸ்லாம் வேறு ஒன்று இருக்குது. பல மஸ்ஜிதுகள் புதுசு புதுசா பல மஹல்லாக்கள் உருவாகி கொண்டு இருக்குது. இஸ்லாம் வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, யூத நசாராக்கள், எரு யகுதிகளுடைய படையெடுப்பு, பைத்துல் முகத்தஸ் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒவ்வொரு காலத்திலும் வரக்கூடிய அரசர்களால், ஆட்சியாளர்களால் அந்த மஸ்ஜிதிற்கு பல விதத்திலும் சோதனைகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மஸ்ஜிதை யாராலும் எதுவும் செய்ய முடியல. ஏன்? அது கியாமத் நாள் வரைக்கும் நிக்கணும். ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்கன்னு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த மஸ்ஜிதை ஏதாவது ஒரு பகுதி சேதப்படுத்த முடியும், ஏதாவது வில்லங்கள் உருவாக்க முடியுமே தவிர அந்த மஸ்ஜிதை இல்லாமல் ஆக்க முடியுமா? யாரால் முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய வாக்கு இருக்குது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, கியாமத் நாளுடைய நெருக்கத்துல நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மினாராவுல இறங்குவாங்க, மலக்குகள் மூலமாக கொண்டு வந்து இறக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த மஸ்ஜித் கியாம நாள் வரைக்கும் நிலை பெற்று இருக்கும். அப்ப இறை இல்லங்கள் என்பது கியாம நாள் வரைக்கும் மஸ்ஜித் என்பது காலமெல்லாம் அது மஸ்ஜித் தானே தவிர அதை யாரும் எந்த விதத்திலும் மாற்ற முடியாது. அந்த மாதிரி சில இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் காலத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்ட வரலாறுகள் உண்டு. அதெல்லாம் தெரிக்கப்பட்டது. அதெல்லாம் அவுரங்கசீப் மன்னரால் அவுரங்கசீப் மன்னரால் இடிக்கப்பட்டதாக பல கோயில்களை பத்தி சொல்லுவார்கள். ஆனா வரலாற்று நிகழ்வுகளை முழுமையா பார்க்கறது இல்லை, முழுமையா பார்க்கறது இல்லை. முன்பகுதியை மட்டும் சொல்றது, பின்பகுதியை விட்டுடுறது. எப்படி அன்றைய மன்னர்கள், சில மன்னர்கள் கோயிலுக்கு போகின்ற போது அதுல தகாத நிகழ்வு ஏற்பட்டதுனால கோயில் தீட்டாடிச்சு, எங்களுக்கு இதை கட்டி கொடுங்கன்னு கேட்கும்போது இடிக்கிறதுக்கு அனுமதி கேட்கிறாங்க. அனுமதி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு இடிச்சு அது புதுசாக கட்டப்பட்டுச்சு. அதுக்காக வேண்டிய பல மானிய மானியங்களை எல்லாம் அவுரங்கசீப் மன்னர் வழங்கி இருக்கிறார். வரலாற்றுகளுடைய நிகழ்வுகள் அதெல்லாம் மறைச்சிட்டான், கோயிலை இடிச்சிட்டார். இது ஒண்ணு மட்டும்தான் வரலாற்றுல பதிவு செய்யறான்.
ஏன் அது இடிக்கப்பட்டுச்சு, எதனால நிகழ்ந்துச்சு, யார் இடிக்க சொன்னது, அந்த நிகழ்வுலாம் இல்லை, அதையெல்லாம் விட்டாச்சு. அவுரங்கசீப் மன்னர் கோயில் இடிச்சுட்டார். அதற்காக இஸ்லாமிய ஆட்சியாளர்களுடைய வரலாறுகள் நீங்க எடுத்து பாருங்க. இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறாங்க. அதே போல அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல அவர்களை எல்லாம் மந்திரிகளாக பிரதானிகளாக வச்சிருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பொறுப்புகள் கொடுத்திருக்கிறாங்க, தளபதிகளாக வச்சிருந்திருக்கிறாங்க. அதே போல அவருடைய கோயில்களுக்கெல்லாம் மானியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற வரலாறுகள் நிறைய இருக்குது. இன்னைக்கு இவர்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய வரலாறுகளை எல்லாம் திருத்தி விட்டார்கள், எல்லாத்தையும் அழிச்சு விட்டான். எந்த வரலாற்று சின்னமும் இல்லாம போகணும் என்பது இவருடைய நினைப்பு. ஆனா அது முடியாது. ஏன் இதே சஃபா சஃபா மர்வா ஒரு காலத்துல காபத்துல்லாவிலே தவறுகள் நடந்த போது அல்லாஹ் என்ன செஞ்சா, தவறு செஞ்ச ரெண்டு மனிதர்களை கற்சிலையாக ஆக்கினா அந்த கல் சிலையை கொண்டு போய் அதுல வச்சு இபாதத் செஞ்சிட்டு இருந்தாங்க முன்னொரு காலங்கள்ல, இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னால. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்ததுக்கு பின்னால் அவைகள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்பட்டுச்சு. சஹாபாக்கள் அந்த தவாப் செய்வதற்கு, சை செய்வதற்கு சஃபா மர்வா அது கற்கள் வச்சு வணங்கப்பட்ட இடமாச்சா, இன்னைக்கு நாமளும் அதை போய் சை செய்யறதா அப்படின்னு சஹாபாக்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கினார். இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ், சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளதுன்னு அல்லாஹ். சஃபா மர்வா மலை என்பது வெறுமனே ஒரு மலை அல்ல, அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிக்கிறான் அல்லாஹ். அதுக்கு பின்னாலதான் சஹாபாக்களுடைய உள்ளத்துல வந்து அந்த நிகழ்வை எல்லாம் போட்டுட்டு அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க, அதனால நம்ம சை செய்யணும் என்பதாக சஃபா மர்வாக்கு மத்தியில் தொங்கோட்டம் ஓடினாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரலாற்று நிகழ்வு என்பது இந்த மார்க்கத்திலே உண்டு. எந்த அடிப்படையும் இல்லாம யாரும் எந்த இபாதத்தையும் கொண்டு வரல. இந்த மார்க்கம் யாருக்கும் அப்படி அனுமதி கொடுக்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு நிகழ்வையும் தன்னிச்சையாக நீங்க இப்படி எல்லாம் செயல்படுங்கன்னு யாருக்கும் எதுவுமே சொல்ல. இன்ஹு இன்ஹுவ இல்லா வஹி யூஹா, அவங்களுக்கு எதுவெல்லாம் அல்லாஹ்விடத்திலிருந்து இறை செய்தியாக வஹி அறிவிக்கப்பட்டுச்சோ அந்த வஹியின் மூலமாக தான், அந்த வஹியை கொண்டுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களுக்கு அறிவிப்பு செஞ்சாங்களே தவிர தன்னுடைய மனோ இச்சைப்படி எந்த ஒன்றையும் இந்த சமுதாயத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே இல்லை, செஞ்சு காட்டவே இல்லை. எல்லாம் அல்லாஹ்விட்ட இருந்து வந்த வஹி. இந்த இறை இல்லங்கள் அதை தூய்மைப்படுத்த வேண்டிய கடமையை ஒரு நேரத்தில் சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. சஹாபாக்கள் மஸ்ஜித் நபவியை ஒரு பெண்மணி, கருத்த ஒரு பெண்மணி சுத்தம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஒரு நாள் திடீர்னு வஃபாத் ஆயிட்டாங்க. நபி அவர்களுக்கு சொல்லப்படாமலேயே அந்த பெண் அடக்கம் செய்யப்பட்டு போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை காணமே, என்ன விஷயம்னு கேட்கிறாங்க.
இதுக்கிடையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கனவுல காட்டப்படுகிறது அந்த பெண்மணி சுவர்க்கத்தில் இருப்பது போன்ற ஒரு காட்சி. அதுக்கு முன்னால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இறை இல்லத்தை கூட்டி பெருக்கி கொண்டிருந்த பெண்மணி காணவில்லை, என்ன விஷயம்? அல்லாஹ்வுடைய ரசூல் கடந்த ரெண்டு ஒரு தினங்களுக்கு முன்னால் அந்த பெண்மணி இறந்துட்டாங்க, நள்ளிரவு நேரம் உங்களுக்கு சிரமப்படுத்தக்கூடாது என்பதால் நாங்களே அடக்கம் செஞ்சுட்டோம்னு சஹாபாக்கள் சொன்னாங்க. எந்த கபருன்னு கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க நின்று தொழுதாங்க, துவா செஞ்சாங்க. புகாருடைய ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுது சகோதரர்களை, கண்ணியத்துக்குரியவர்களே. அத்தனை பெரிய நன்மைகளை அதுல அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு நாம என்ன செய்றோம்? வந்து உட்கார்றோம், கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம், எதையாச்சும் பிச்சு பிச்சு அப்படியே நூலை போட்டுருவோம், ஏதாவது அப்படியே தாடியை கோதுவோம், ஏதாவது முடி வளரும், சில நேரங்கள் தலையை திறந்து போட்டு தான் நிற்கணும்போம். சாதா ஒரு ஹோட்டல்ல உணவு பண்டங்கள் தயாரிக்கிறவன் அவன் தொப்பி போட்டு நிக்கிறான். நம்மவங்க எங்க இப்ப இறை இல்லாம புனிதமான இடங்கள் இங்க வந்து நம்முடைய உதிரங்கள், நம்முடைய முடிகள், ரோமங்கள் உதிரக்கூடாது, ஒரு தொப்பியை போடுங்கிற சட்டத்துல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா? சட்டம் பேசுறோம். தூய்மையை வைக்க வேண்டிய இடத்தை அசிங்கப்படுத்திட்டு போறோம். உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், நூல்களை எதாச்சும் பிச்சு போட்டு போயிடுறோம், அல்லது ஜன்னல் பக்கம் காரி துப்பிட்டு போறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில எச்சி துப்பப்பட்டிருக்கக்கூடிய சளி சித்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பார்த்துட்டு கடினமா கோபம் பட்டாங்க. உடனே ஒரு பெண்மணி அதை போய் கிளீன் பண்ணாங்க. இன்னொரு வந்து சிலர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சுத்தம் செஞ்சாங்க என்பதாக. யார் கிப்லாவின் பக்கம் மஸ்ஜிதில் இருந்து எச்சி துப்புகின்றார்களோ, மஸ்ஜிதிலும் சரி அல்லது வெளியிலையும் சரி, கிப்லாவின் பக்கம் யார் எச்சி துப்புறாங்களோ நாளை கியாமத்தில மறுமை நாளில அவருடைய நெத்தியில அந்த எச்சி அந்த சளி இருக்கக்கூடிய நிலையில எழுப்பப்படுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடினமா சொல்லியிருக்கிறாங்க. உட்கார்ந்துருக்கோம், சரி காரல் வருது, என்ன செய்யறோம்? உடனே ஜன்னல் பக்கம் அங்கங்க துப்பி ஓரத்தெல்லாம் போய் பார்த்தோம்னா அசிங்கமா இருக்கும். இறை இல்லங்கள் தூய்மையா வச்சிருக்க வேண்டிய இடம். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? அசிங்கப்படுத்திட்டு போயிடுறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இறை இல்லங்களை பாதுகாக்க வேண்டும். மஸ்ஜிதுகள் என்பது அல்லாஹ்வை இபாதத்து செய்வதற்கு உண்டான இடமே தவிர மாறாக நம்முடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய இடங்கள் அல்ல. இன்னைக்கு அப்படிதான் ஆயிடுச்சு. எல்லாம் பாதுகாக்கணும். ஆக இப்படி இறை இல்லங்கள் ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அதனுடைய எதிரிகள் என்பவர்கள் அதை மஸ்ஜிதுகளை இல்லாமல் ஆக்குவதற்காக வேண்டி பல விதமான திட்டங்களை தீட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்றும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசல, மத்திய பிரதேசல ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கைவர்கள் எல்லாம் இஸ்லாத்தின் பேரால எங்கெங்கெல்லாம் நீண்ட கால மஸ்ஜிதுகள் இருக்கிறதோ, நீண்ட வரலாற்று பாரம்பரியம் உள்ள மஸ்ஜிதுகள், முன்னூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகள் கடந்த மஸ்ஜிதுகள் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த மஸ்ஜிதுகளை முன்னே இல்லாமல் ஆக்கணும். கேசுன்னு போட்டு அதை பூட்டி வச்சிடணும், இபாதத்து இருக்கக்கூடாது, ஏதாச்சும் ஒரு கேஸை போட்டு அதை பூட்டிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல இன்னைக்கு நிறைய நிகழ்வுகள் வட மாநிலங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இது அந்த மட்டும் அல்ல, நாளைக்கு அங்க அங்கன்னா இன்னைக்கு அங்கன்னா நாளைக்கு இங்கே தான் நல்லா பாதுகாக்கணும். அப்ப இபாதத்துக்காக வேண்டி வர வேண்டிய நாம் ஏதோ வாரத்துல ஒரு நாள், ஏதோ வருஷத்துல ஒரு நாள்ங்கிறது அல்ல நம்முடைய இபாதத். ஐங்கால தொழுகைகள் அல்லாஹ் ரசூல் நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கக்கூடிய நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான்.
அப்ப அது அந்த இபாதத்துக்கு உண்டான இடங்களை நாம தவிர்ந்தோம்னா அதனால என்ன நில நிகழ்வு என்பதை நாம விளங்கணும். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இறை இல்லங்களை இபாதத்தை கொண்டு நாம் அலங்கரிக்கக்கூடிய, நம்முடைய இபாதத்துகளை இறை இல்லங்களில் ஆக்கிக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக, இறை இல்லங்கள் என்பது தூய்மையாக தூய்மையாக இருக்க வேண்டிய, தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய இடங்கள். எனவே அவர்களுக்கு உண்டான கண்ணியங்களை, அவர்களுக்கு உண்டான அந்த மரியாதைகளை, அதற்கு உண்டான தன்மைகளை நாம கொடுத்து நம்முடைய இபாதத்துகளை, நம்முடைய செயல்பாடுகளை அழகானதாக ஆக்கி இறை இல்லத்திலே இறை பொருத்தத்தை பெறக்கூடிய இடங்களாக இந்த மஸ்ஜிதுகளை ஆக்கி கொடுத்து நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஈர் உலகிலும் நற்கூலிகளை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.